Hey friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட டவுட்டுக்கான ஆன்சர் தான் நான் சொல்ல போகிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா, அவங்க பழைய தங்க நகைகள் வந்து பேங்க்கில் வச்சுட்டு நான் புது நகை வாங்கலாமா சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்க கோல்டு லோன் எடுக்க போகிறதா சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி எனக்கு டீட்டெயிலாக ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. பழைய தங்கத்தை பேங்க்கில் வச்சுட்டு புது தங்கம் வாங்குறது அவங்களுக்கு லாபமா நஷ்டமா அப்படின்றத இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நமக்கு இது லாபம் கொடுக்குதா நஷ்டம் கொடுக்குதா அப்படின்றது இன்னைக்கு டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். எப்பயுமே வாயில வந்து நம்ம சொல்கிறது நஷ்டம் லாபம் அப்படின்றது ஒரு சில பேருக்கு தெரியாது. இப்போ நம்மள மாதிரி இருக்கிற சுச்சுவேஷனில் இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சுப்பீங்க. நம்ம வீட்டில் காசு இல்லை அப்படின்னும் போது நம்ம ஒரு பெரிய நகை வாங்கணும் அப்படின்னாலும் நம்ம வந்து அடகு வச்சுட்டு பெரிய நகையை எடுக்கணும்னு ஆசைப்படுவோம். இல்லைங்க, நகை சேமிக்கணும், தங்க விலை ஏறிட்டே போகுது, அதனால நான் நகை சேமிக்கணும் அப்படி இதுக்காக நான் வந்து பழைய நகைகள்லாம் பேங்க்ல வச்சுட்டு புது நகை வாங்குறதுக்கு ஆசைப்படுறேன் அப்படின்னா அந்த மாதிரி டைம்லேயும் நம்ம வந்து கோல்டாக அடகு வச்சு செய்வோம். அடுத்ததா ஒரு ரிலேட்டிவ்ஸ் ஃபங்க்ஷன் வருது, மொய் வைக்கணும், இல்லை நம்மளே ரிலேட்டிவ்ஸ் ஃபங்க்ஷன் போகிறோம், ஒரு நகை எடுத்து போட்டுட்டு போகணும் அப்படின்னா இந்த மாதிரி டைமில் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம நகையெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு பேங்க்ல வச்சுட்டு புதிய தங்கத்தை வாங்கிப்போம். மோஸ்ட்டாக கோல்டு லோன் தான் சூஸ் பண்ணுவாங்க. நிறைய பேர் தங்கத்தை வச்சுட்டு தங்கம் வாங்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் ஒரு middle class, below middle class, ஒரு லோயர் மிடில் கிளாஸ் நடுத்தர மக்கள் வந்து இந்த மாதிரி ஒரு வேலைகளை செய்யலாமா? நிறைய சேலரி ஏர்ன் பண்ணுறவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்காது. ஒரு 2-3 சைடு வருமானம் வரவங்களுக்கும் ஒரு பிரச்சனை தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு வீடு வாடகை கிடைக்கும், மற்றபடி ஏதாச்சும் கார் ரெண்ட்டுக்கு விட்டுருக்கலாம், நிறைய விஷயங்கள் வந்து அவங்க செஞ்சுட்டே இருக்காங்க, இல்லை மற்ற இதுலலாம் ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பெரிய கஷ்டமாக தெரியாது இந்த நகை வச்சு நகை வாங்குறது. ஆனால் இந்த மாதிரி நடுத்தர மக்கள், நம்மள மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு இந்த சுச்சுவேஷன்ஸ் ஓகேவா இருக்குமா? லாபம் தருமா நஷ்டம் தருமா, இல்லை நமக்கு ப்ராஃபிட்டா லாஸா, இல்லை ஓரளவுக்கு நமக்கு எப்படி இருக்கும், இந்த மாதிரியெல்லாம் நம்ம நகை எடுக்கலாமா அப்படின்றது ஒரு மைண்ட் செட் எல்லாருக்குமே இருக்கும். நகை வச்சு பழைய நகைகள்லாம் வச்சு பேங்க்ல புதிய நகை வாங்கலாமா? இப்போ நான் சொல்கிறேன் ஒரு விஷயத்த. ஒரு 2020 நம்ம தங்கத்தோட விலை எப்படி இருந்துச்சு? ஒரு 10 கிராம் 24 கேரட்டுக்கு அப்படின்னா 48,655 ரூபாய் இருந்துச்சு. 51 ரூபாய், 48,651 ருபீஸ் இருந்துச்சு. இதே 2021 அதே 48,720 ரூபாய் தான் இருந்துச்சு. பெரிய டிஃப்ரென்ஸ் ஒன்றும் கிடையாது. 2022 52,670 ரூபாய். இங்கேயும் ஒரு பெரிய வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. நமக்கு ஓரளவுக்கு ஒரு சேஞ்சஸ் தெரியுது. இங்கே 2023 நமக்கு 10 கிராம் வாங்கணும் 24 கேரட் அப்படின்னா 65,330 ரூபாய் ஆகுது. 24 கேரட் பார்த்தீங்கன்னா 74,490 ரூபாய், கிட்டத்தட்ட 74,490 ருபீஸ். நமக்கு டிராஸ்டிக்கான இம்ப்ரூவ்மெண்ட் எங்கே ஆச்சு அப்படின்னா தங்கத்தோட விலை 2022, 3, 4 இங்கே தான் ஓரளவுக்கு நமக்கு தங்கத்தோட விலை ஏறிட்டு இருக்கு. அதுவும் பெரிய அளவுலலாம் ஏறாது, ஓரளவுக்கு ஒரு 1000 ரூபாய் அந்த மாதிரி நமக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே வரும் ஒரு கிராமுக்கு ரூபாயிலிருந்து 1000 ரூபாய் வரைக்கும். இப்போ நான் கோல்டு லோன் எடுக்க போகிறேன்னு நினச்சிக்கோங்களேன். ஒரு 2 லட்ச ரூபாய் எனக்கு தேவைப்படுது. நான் எஸ்பிஐ பேங்க்கில் ஏதோ ஒரு பேங்க்கில் நீங்கள் வச்சுருக்கீங்க, நான் பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ பேங்க்கில் வச்சுருக்கேன்னு நினச்சிக்கோங்க. 8.8% எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க.
8.8%க்கு வட்டி கிடைக்கும். இப்போது எனக்கு கோல்டு லோன் எடுக்கணும். இந்த 2 லட்ச ரூபாய்க்கு நான் எடுக்க போகிறேன். நான் வச்சிருக்க பேங்கிளும் சரடும் பார்த்தீங்கன்னா 52.70 கிராம் இருக்குது. இதுக்கு எனக்கு தாராளமாக 2 லட்ச ரூபாய் கொடுப்பாங்க. ஏன்னா இது வந்து கிராஸ் வெயிட் எடுத்துக்கிறாங்க. ஆனால் நம்ம நெட் வெயிட்டுன்னு ஒன்று போடுவாங்க. இங்கே 52.70 பைசா இருந்தாலும் நமக்கு குறைச்சி தான் தருவாங்க, சரிங்களா? ஸ்டோன் இருந்தாலும் குறைச்சிருவாங்க, இல்லை வேறு ஏதாச்சும் வேஸ்ட் இருந்தாலும் நமக்கு அதெல்லாம் கழிச்சிட்டு மிச்சம் எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு கால்குலேஷன் பண்ணி தருவாங்க. இந்த ஜூலை மாதம் 2024 நான் ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு கோல்டை வாங்க போகிறேன். 52 கிராமை எனக்கு பேங்க்ல ஒரு 40 கிராமாக போட்டு தராங்க. இல்லை நான் ஒரு 40 கிராமாக இதை வந்து வெளியே விற்கிறேன் அப்படின்னா கூட இன்னைக்கு ரேட் 6,700 ரூபாய். அப்போது எனக்கு கிட்டத்தட்ட 3,01,500 ரூபாய் கிடச்சிருக்கணும். 3,01,500 ருபீஸ் எனக்கு கிடச்சிருக்கணும் இந்த 40 கிராம் தங்கத்துக்கு. ஆனால் பேங்க்ல நமக்கு அப்ரூவல் ஆகுறது பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு குறிப்பிட்ட இந்த நமக்கு என்ன வந்து ரேட் இருக்கோ ஒரு கிராமுக்கு தர மாட்டாங்க. பேங்க்ல அந்தந்த பேங்க்ல அவங்கவுங்க ஒரு ரேட் வச்சுருப்பாங்க. 5,500 ரூபாய், 5,400 ரூபான்னு அதுக்கேற்ற மாதிரி நமக்கு கணக்கு போட்டு தருவாங்க. இப்போ இந்த 52.70 பைசாக்கு நான் ஒரு 2 லட்ச ரூபாய் வாங்கியிருக்கேன் அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். ஒரு சில சார்ஜஸ் கண்டிப்பாக போடுவாங்க. ப்ராசஸிங் ஃபீஸ் ஒரு 500 ரூபாய் ப்ளஸ் GST. 3 months வந்து புல்லட் ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்ட்டு ஒரு 200 ரூபாய் போடுவாங்க, ப்ளஸ் GST போடுவாங்க. 6 மந்த் புல்லட் ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்ட்டு ஒரு 300 ரூபாய் போட்டு ப்ளஸ் GST போடுவாங்க. அதர் சார்ஜஸ் அப்படின்னு போட்டு ஒரு சில சார்ஜஸ்லாம் போடுவாங்க. ஃபைனும் உண்டு இதுக்கு. கிட்டத்தட்ட ஒரு 2000 ரூபாய் வரையும் நமக்கு சார்ஜஸ் போடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த 2 லட்ச ரூபாய்க்கு ஒரு வருஷத்துக்கு. எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து 8.8% நான் சொன்னேன். இந்த 2 லட்ச ரூபாய் இன்டூ 8.8% இன்ட்ரெஸ்ட் டிவைடட் பை 100. அப்போ எனக்கு வட்டி எவ்வளோ ஆகுது பாருங்க, 17,600 ரூபாய், 17,600 எனக்கு வட்டி ஆகுது. வச்சிருக்கிறது 2 லட்ச ரூபாய்க்கு. இப்போ அதர் சார்ஜஸ் ஒரு 2000 ரூபாய். 2 லட்ச ரூபாய்க்கு லோன் எடுத்திருக்கேன், 17,600 ரூபாய் வட்டி கட்டணும், 2000 ரூபாய் சார்ஜஸ். கிட்டத்தட்ட எனக்கு எவ்வளோ ஆகும், 2,19,600 ரூபாய் எனக்கு செலவாகும். நான் 2024 இந்த லோன் எடுத்திருக்கேன். நான் எப்போ கம்ப்ளீட் பண்ணணும் இந்த அமௌண்ட்டுக்கு ஒரு வருஷம் டைம் இருக்கு. அந்த ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா 2025 ஜூலைல கம்ப்ளீட் ஆகும். அப்போ 2,19,600 ரூபாய் இருந்தால் இந்த நகையை நான் எடுத்துக்கலாம். ஒரு சில டைம்ல உங்ககிட்ட பணம் இல்லை அப்படின்னா நீங்க திரும்பியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து ரெனியூவல் பண்ணுவீங்க, அதெல்லாமே நடக்கும். அந்த மாதிரி இருந்தால் நமக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டும் இருக்காது. இப்போ இந்த மாதிரி சொல்றேன் நான். இப்போ இந்த 2 லட்ச ரூபாய் நீங்கள் எதுக்கு நகையை அடமானம் வச்சீங்க? அந்தக்கு நகை வாங்க போறீங்க, புதிய நகை தங்கமாக வாங்க போறீங்க. அதுக்கு விஏவோட வேஸ்டேஜ் ப்ளஸ் GST ரெண்டுமே சேர்த்து வாங்குவீங்களா? ஒரு 28 கிராம் வரையும் ஆகுமா புதிய தங்கம் வாங்க? இப்போ நீங்க 2 லட்ச ரூபாய்க்கு நகை வந்து அடமானம் வச்சதுக்கு ஒரு 28 கிராம் உங்களுக்கு புதிய தங்கமா கிடைச்சிடுச்சு. ஆனா இங்க ஒரு 2,19,600 ரூபாய் உங்களுக்கு கடன் இருக்கு.
இப்போ 2024 உங்ககிட்ட நெட் கேஷ் இருக்குது, ஒரு 2 லட்ச ரூபாய் உங்கள் கையில் இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 6700 ரூபாய் ப்ளஸ் விஏ ஜிஎஸ்டியோட ஒரு 28 கிராம் நீங்கள் எடுப்பீங்க. நெட் கேஷ் வச்சுருக்கோங்க சொல்கிறேன். இந்த 2024 நீங்கள் ஒரு வருஷம் டைம் எடுத்துக்கிட்டு இந்த 2 லட்ச ரூபாய் சேமிச்சிருக்கீங்க, சரிங்களா? இன்னைக்கு இருக்கிற ஒரு கிராம் ரேட்டு 6700 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 2025 நீங்கள் புதுசாக ஒரு தங்கம் வாங்க போறீங்க. நீங்கள் சேமிச்ச பணத்தில் ஒரு 7200 ரூபாய் வரையும் கிராம் ரேட் போகுது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போது 7200 ஒரு கிராம் இருக்குது, ப்ளஸ் வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாமே சேர்த்து இதே 28 கிராம் நீங்கள் வாங்க போறீங்க. பெருசாக எந்த டிஃப்ரென்ஸும் தெரியாது. இதே 28 கிராம் வாங்க போறீங்க, வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாமே சேர்த்து நீங்கள் சேர்த்து வச்ச 2 லட்ச ரூபாயில அப்போ உங்களுக்கு கிட்டத்தட்ட எவ்வளோ ஆகும்? 2,03,000 ரூபாய் வரையும் கூட ஆகலாமே. இல்லை நான் அதிகமாக போட்டு சொல்கிறேன். இப்போ இந்த 2024 ஜூலை மாதம் ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 6700 ரூபாய் இருக்கு. நீங்க 28 கிராமுக்கு 2 லட்ச ரூபாய்க்கு அடகு வச்சு 28 கிராம் வாங்கிட்டீங்க. சரி, உங்களோட நகை எவ்வளோ ரேட்டு போகும் 2025? 2025 ஜூலை மாதம் வந்து ப்ரைஸ் வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஒரு 7200 ரூபாய் வரையும் போகுது அப்படின்னா 2,10,000 ரூபாய் வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாமே சேர்த்து ஒரு 2,20,000 ரூபாய்க்கு அந்த நகையோட ப்ரைஸ் இருக்கு. இந்த 28 கிராமுக்கு கிட்டத்தட்ட 50,000 ரூபாய் ப்ராஃபிட்னு நினைக்கிறீங்களா? பெருசா ஒன்றும் ப்ராஃபிட் இருக்காது. நம்ம ஒரு வருஷத்துலலாம் பெரிய டிஃப்ரென்ஸ் ஒன்றும் கிடைக்காது. இப்போ ஷாப் பார்த்தீங்கன்னா ஒரு தங்க நகை நீங்கள் போயிட்டு விற்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த 2,50,000 ரூபாய்க்கு உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா? 50,000 ரூபாய். இந்த 28 கிராமை எடுத்துட்டு போயிட்டு நீங்க ஒரு கடையில சேல்ஸ் பண்றீங்க அப்படின்னா விஏ ஜிஎஸ்டி எல்லாமே சேர்த்து ஒரு 2,50,000 ரூபாய் இந்த இருக்கிற இந்த நகையை அவங்க கழிச்சுக்கிட்டு 1 இயர்ல நமக்கு புதிய தங்கமா மாத்திருக்கோம் இல்லையா, இந்த தங்கத்துக்கு 2,20,000 ரூபாய் தருவாங்க. இப்ப நீங்க அடகு வச்சு எடுத்தீங்க இல்லையா, அந்த நகைக்கு எவ்வளவு கிடைச்சிருக்கு? 2,20,000 ரூபாய். நீங்க பேங்க்ல அடகு வச்சீங்க இல்லையா, அதுக்கு எவ்வளவு கிடைச்சிருக்கு? 2,20,000 ரூபாய். ஏன்னா பேங்க்ல நம்ம அடகு வச்சது 2 லட்ச ரூபாய்க்கு, நமக்கு சார்ஜஸ் பிளஸ் வந்து வட்டி இன்ட்ரெஸ்ட் ரெண்டுமே சேர்த்து எவ்வளோ? 2,19,600 ரூபாய். 2025 நம்ம அவ்வளோ கட்ட வேண்டியதா இருக்கும். ஆனா இப்ப நமக்கு என்ன ஆயிடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 2 லட்ச ரூபாய்க்கு புதிய தங்கம் வாங்குனீங்க இல்லையா, நான் வந்து ஏன் 1 இயர் கணக்கு போடுறேன் அப்படின்னா 1 இயர்ல நமக்கு ஒன்றும் பெருசாக கிடைக்காது. நம்ம அடகு வச்ச நகைக்கும் அதே ரேட் 2,20,000 ரூபாய் வந்துடும். நம்ம புதுசாக வாங்கியிருக்க நகையை அடுத்த வருஷம் சேல்ஸ் பண்றோம்னாலும் 2,20,000 ரூபாய் தான் வரும். நோ ப்ராஃபிட் நோ லாஸ், நமக்கு எந்த ஒரு கெயினும் கிடையாது. ஆனா நீங்க அடகு வச்சீங்க இல்லையா, அந்த நகையை மீட்டு எடுத்தீங்களா, அதுக்கு இன்னும் ரெனிவல் பண்ணிட்டு வட்டி கட்டிட்டு இருக்கீங்களா? 1 இயர்ல எந்த ப்ராஃபிட்டும் கிடைக்கல. சார் 5 இயர்ஸ் எடுத்துக்கலாம். 2 லட்ச ரூபாய் நகை எப்படி ஆயிடுச்சு? 4 லட்ச ரூபாய் ஆயிடுச்சு. 28 கிராம் 28 கிராம்ஸ் இது. இப்போ நான் லோன் வாங்கியிருக்கேன், அதை கட்டியிருக்கேனா?
இதை நான் வந்து விட்டுட்டேன் அப்படின்னா ஒரு 5 வருஷம் என்கிட்ட பணம் இல்லை, சேலரியே கம்மி, நான் இதை வந்து கட்டலை, ஆனால் ரினியூவல் மட்டுமே பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்கள் ரினியூவல் மட்டுமே கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபாய் பண்ணியிருப்பீங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு 3 லட்ச ரூபாய்க்கு வட்டியோட அசலோட சேர்த்து 3 லட்ச ரூபாய் கிடச்சிருக்கும். ஏன்னா எக்ஸ்ட்ரா சார்ஜஸ்லாம் போட்டு சொல்லுவாங்க, 3 லட்ச ரூபாய்க்கு வந்திருக்கும். ஸோ இங்கே 4 லட்ச ரூபாய், இங்கே 3 லட்ச ரூபாய். இப்பயும் 1 லட்ச ரூபாய் ப்ராஃபிட்னு நினைக்கிறீங்களா? இதை எடுத்துகிட்டு போயிட்டு 5 வருஷம் கழிச்சு சேல்ஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கழிச்சு உங்கள் கையில் தரது எல்லாமே கழிச்சு உங்கள் கையில் 3 லட்ச ரூபாய் தான் தருவாங்க. இந்த நகையை போயிட்டு நீங்கள் சேல்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போது நமக்கு பெருசாக ஒரு லாபமும் கிடையாது. இதை நகையை வச்சு நகை எடுக்கிறீங்க இல்லையா, அப்போ என்ன ஆகிடும், நகை வச்சு எடுத்த நகைக்கு டபுள் ரேட் ஆயிடுச்சு, சரிங்களா? அதை விற்கும் போது ஒரு ப்ரைஸ் கிடைக்குது. நீங்கள் அந்த நகையை ரினியூவல் மட்டுமே பண்ணிக்கிட்டு வட்டியும் கட்டாமல் அப்படியே பண்ணிட்டு இருந்தோம்னா அது என்ன அளவுக்கு வந்துடும் அப்படின்னா, புதிய நகை வாங்கியிருக்கோம் இல்லையா, அந்த ரேட்டுக்கு வந்து நிற்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கலாம், கோல்டு சிட்டாவோ இல்லை பணமாக சேமிச்சோ கூட அந்த நகையை எடுத்துட்டு இருக்கலாம். எங்ககிட்ட நிறைய பணம் இருக்கு, நாங்கள் வந்து தாராளமாக வந்து இதையும் பண்ணி முடிச்சிருவோன்றவங்க பண்ணலாம். பட் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு இது வந்து வேணாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இதில் அதிகமாக ப்ராஃபிட்டும் கிடையாது, ஒன்றும் பெரிய ப்ராஃபிட் கிடைக்க போகிறதில்ல, அதே மாதிரி பெரிய லாஸும் இருக்காது. ஓரளவுக்கு ரெண்டும் பேலன்ஸாக மெயின்டைன் ஆகும். அப்போ நீங்கள் இந்த வருஷம் சேமிச்சு கூட அடுத்த வருஷம் அந்த நகையை எடுத்துடலாம். நான் சொன்னதுல உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பெரிய அளவுக்கு ஒன்றும் ப்ராஃபிட் கிடையாது. நீங்கள் அந்த நகையை அடமானம் வச்சு அடுத்த வருஷம் அதை ரினியூவல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா எந்த ஒரு ப்ராஃபிட்டும் இருக்காது. அதுவும் ஒரு வருஷத்துலலாம் நமக்கு நகைக்கு அவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் கிடைக்காது. நீங்கள் தாராளமாக பணமாவோ கோல்டு சிட்டாவோ போட்டு ஒரு நகையே எடுத்துக்கலாம் அடுத்த வருஷம். நான் எப்பவுமே இதை தான் நினைப்பேன். எப்பவுமே நம்ம நகையை வந்து அடமானம் வச்சுட்டோம் அப்படின்னா அதுலேருந்து மீண்டு வர வந்து ரொம்ப கஷ்டம் எடுக்கும். நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நானும் வந்து ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு நகை தான் அடமானம் வச்சு அதில் மாட்டிக்கிட்டு அதுலேருந்து கிளியர் பண்ணவே நமக்கு வந்து ஒரு 2-3 வருஷம் டைம் எடுக்குது. அதுக்கு நமக்கு வட்டி கட்டி ரினியூவல் பண்ணி அதுக்காக பேங்க்குக்கெலாம் அலைஞ்சு பணத்தை சேமிக்க நிறைய கஷ்டப்பட்டு ஒரு சில டைம்ல வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான மன அழுத்தமே நமக்கு கொண்டு போய் முடிஞ்சிடும். உங்ககிட்ட காசு பணம் இருக்கு அப்படின்னா போய் நகை அப்பயே எடுத்துக்கலாம். ஆனா ஒரு நகையை வச்சு நீங்க நகை எடுக்கணும்னு பிளான் பண்ணா உங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷன்ஸை பாருங்க, அது எந்த மாதிரி இருக்கு அப்படின்னு. சில பேர் பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய்க்குலாம் நகை வந்து அடமானம் வச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்களோட எமர்ஜென்சி, ஒரு பசங்களோட ஸ்கூல் ஃபீஸுக்காக இருக்கலாம், இல்லை அவங்களுக்கு வீட்டு தேவைகள் ஏதோ ஒரு எமர்ஜென்சி அப்படின்னும் போது அவங்க அந்த நகை வந்து அடமானம் வச்சிருக்காங்க அப்படின்னும் போது அட்லீஸ்ட் உங்களால் கட்ட முடிஞ்ச ஒரு 1000 ரூபாய் கூட நீங்கள் மாதம் மாதம் கட்டுங்க எடுத்துட்டு போயிட்டு பேங்க்ல, உங்களுக்கு அசலே குறையும், நல்லா வட்டியும் நல்லா குறையும். ட்ரை பண்ணி பாருங்க, சீக்கிரமா உங்க கடனை வந்து ஈஸியா முடிச்சிருவீங்க. நீங்க நினைப்பீங்க 1 லட்ச ரூபாய் கூட என்னால கட்ட முடியலையே பேங்க்ல அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அது நெகட்டிவ் தாட். நம்ம வந்து பாசிட்டிவா திங்க் பண்ணலாமே, 1 லட்ச ரூபாய் தான் இருக்கு, அந்த 1 லட்ச ரூபாயில நான் பாதி வந்து இந்த வருஷம் முடிச்சுட்டேன், அடுத்த பாதி அடுத்த வருஷம் முடிச்சுட்டேன், அதுக்கு அடுத்த பாதி அடுத்த வருஷம் முடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் கொண்டு போங்க. ஏன்னா உங்களுக்கு வருமானம் கம்மியா இருக்கும்போது நம்ம ஒரே வருஷத்துல முடிக்கணும்னு நினைக்கிறது கஷ்டமா இருக்கும். அப்ப கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து நம்ம லைஃப்ல முன்னேறத்துக்கு இந்த சேவிங்ஸை பண்ணி நம்ம லைஃப்ல நம்ம கடன் இல்லாம இருக்கலாமே.
கடனில் இருக்கோம் அப்படின்னா திருப்பியும் இந்த மாதிரி ஒரு கோல்டை வச்சுட்டு நியூ கோல்டு வாங்க போகிறேன் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டில் இருக்காதீங்க. ஆல்ரெடி நீங்கள் வச்சிருக்கீங்க ஒரு பழைய தங்கத்தெல்லாம் பேங்க்ல வச்சுட்டு தான் ஒரு கோல்டு எடுத்தீங்க அப்படின்னா அந்த கடனை ஃபர்ஸ்ட் கிளியர் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி எந்த ஒரு கமிட்மெண்ட்டும் வச்சுக்காதீங்க. அதெல்லாம் நமக்கு பெருசாக ப்ராஃபிட் இருக்காது. அதுக்கு நீங்கள் கோல்டு ஸ்கீமே போட்டுடலாம். அதுலயாச்சும் நமக்கு ஓரளவுக்கு வேஸ்டேஜ் இல்லாமல் நகை எடுத்துக்கலாம். இந்த வீடியோ எல்லாருக்குமே செட் ஆகும்னு நான் சொல்லலை. நான் மிடில் கிளாஸுக்கும் பிலோ மிடில் கிளாஸ் இவங்களுக்கெல்லாம் தான் நான் போயிட்டு கடனில் மாட்டிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறேன். உங்ககிட்ட தாராளமாக வருமானம் இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் தாராளமாக நகையை வச்சு நகை எடுத்துக்கிற பிளான்ல இருந்தீங்க அப்படின்னா செய்யலாம். ஆனால் நம்ம வருமானம் கம்மியாக இருக்கும்போது நீங்கள் தாராளமாக இந்த வேலையை செய்யவே செய்யக்கூடாது. உங்களுக்கு வருமானத்துக்கு ஏற்ற செலவு பண்ணிக்கிட்டு நீங்கள் என்ன சேமிக்க முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி சேமிச்சு உங்களோட லைஃப்பை ரன் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. வீடியோ உங்களுக்கு ஓரளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.